சஜித் பிரேமதாச எனக்கு தெரிஞ்சு வாக்குறுதி கொடுக்காத ஒரே ஊர் அக்குரண மட்டும். அக்குரண மீட்டிங்ல அவர் எந்த வாக்குறுதியும் கொடுக்கல. அது சில நேரம் ஏற்கனவே கொடுத்து கொடுத்து வாங்கி கட்டினதுனால அவருக்கு கொடுக்க வேணாம்னு சொல்லிட்டாங்களோ தெரியல. அமெரிக்காங்கிறது அவங்களுக்கு டாலருக்கு பஞ்சம் இல்லை, பணத்துக்கோ எதுக்கோ பஞ்சம் இல்லாத நாடு, வேண்டிய வாக்குறுதி அள்ளி கொடுக்கல உலகத்தில் அவங்க நினைச்சாங்கடா. ஆனா அவங்க கூட கொடுக்காத வாக்குறுதிகளை சஜித் பிரேமதாச கொடுத்தாரு. நாவலப்பிட்டிய பொதுக்கூட்டத்தில் முஸ்லீம் காங்கிரஸ் தலைவர் ரவுப் ஹக்கீம் அவர் ஒரு பேச்சு பேசுறாரு. என்னண்டா, நாங்க ஆட்சிக்கு வந்தோம்னா வத்துக்கிற ஜனதாவை எல்லாருக்கும் காணி தருவோம்ங்கிறாரு. மட்டக்களப்புல இருக்கிற முஸ்லீம்களுக்கு காணி இல்லாம இருக்குது, அதை கொடுக்கறதுக்கு துப்பு இல்ல. சொல்லுவாங்களே, ஒருத்தனுக்கு எந்திரிச்சு நிக்கவே துப்பு இல்ல, அவனுக்கு ஒன்பது பொண்டாட்டி கேக்குதாம்பா. இங்க ரெண்டாவது முரண்பட்ட நிலை. பொகட்டுவ இருக்கக்கூடிய எம்பிமார் நாட்டை நாசமாக்கினாங்க, இனவாதத்தை கக்கினாங்க, நூறு சதவீதம் பிழை செய்தார்கள். ஓகே, ஆனா அங்க இருக்கிற ஒருத்தர் திடீர்னு சஜித் அணில வந்து சேர்ந்துட்டாருன்னா இஸ்லாத்துல சேர்ந்த மாதிரி நினைச்சுக்கிறாங்க.
ஹலால்
ஹலால் பாவம் எல்லாம் மன்னிக்கப்பட்டுட்டு போல. ஹரிஷ்ட ஒவ்வொரு முறை நீங்க பேசக்கல கேட்டுக்கிறீங்க, இப்ப நீங்க எந்த கட்சியில இருக்கிறீங்கன்னு கேட்டுக்கணும். இப்ப சில நேரம் இப்ப கேட்டா சொல்லுவாரு, நான் அனுரகுமாரன்னு சொன்னாலும் சொல்லிடுவாரு. அவர் என்ன காலையில சஜபல இருப்பாரு, ஈவினிங் ஆனா ரணிலோட இருப்பாரு.
பல விடயங்களை உங்களிடத்திலே கேட்டே ஆக வேண்டும். அதாவது வரலாற்றிலே என்றும் இல்லாத அளவுக்கு அனைவரும் சொன்னார்கள், மூன்று வீதத்தில் இருந்து எப்படிப்பா அவர் அந்த மெத்தமெட்டிக் எல்லாம் சொன்னார் ரவுஃப் ஹக்கீம், அதெல்லாம் பார்த்திருப்பீங்க. இந்த இந்த கணித ஆசிரியர்களுடைய இந்த கணித மாயாஜாலங்களை எல்லாம் பொய்யாக்கிவிட்டு அனுரகுமார திசாநாயக்க இவ்வளவு பெரிய ஒரு அபார வெற்றியை பதிவு செய்திருக்கின்றார். சஜித் பிரேமதாசையுடைய பின்னடைவுக்கு பிரதான காரணங்களாக இவற்றை பார்க்கிறீர்கள்.
சஜித் பிரேமதாசவுடைய பின்னடைவுக்கு நிறைய அதாவது பிரபலமான முக்கியமான சில காரணங்கள் இருக்கிறது. அதை தாண்டி அந்த ரெண்டாவது சொல்லக்கூடிய காரணங்கள் உங்களுக்கும் நான் நினைக்கிறேன்
அடிச்சேன் பாரு பிரேக்க
அவருக்கு தெரியும் சில காரணங்கள். அதுக்கு முன்னுக்கு நம்ம பார்க்குற பிரதான காரணம் என்னன்னு சொன்னால், சஜித் பிரேமதாசவினுடைய தேர்தல் பிரச்சாரம். நான் நான் பார்த்த வகையில் அனுரகுமாரவனுடைய தேர்தல் பிரச்சாரத்துக்கும் சஜித் பிரேமதாசவுடைய தேர்தல் பிரச்சாரத்துக்கும் ரணில் விக்ரமசிங்கவுடைய தேர்தல் பிரச்சாரத்துக்கும் ஒரு முக்கியமான மூன்று புள்ளிகள் இருந்தது. உதாரணமாக ரணில் விக்ரமசிங்க என்ன செஞ்சார்னா, பயத்தை காட்டி பயத்தை காட்டி பிரச்சாரம் செஞ்சதை பார்த்தோம். நான் வரலண்டா அப்படி ஆயிரும் இப்படி ஆயிரும் அதாயிரும் இதாயிரும் சொல்லி அதே சொல்லிட்டு கடைசிக்கு உருவாக்கினார்.
இல்லாத பேயை உருவாக்கினார்.
கடைசிக்கு என்ன சொல்லுவாருன்னா, நீங்க எனக்கு போடலைன்னா கேஸும் இல்லை நாடும் இல்லை, கேஸ் வெடிக்கும்டுவாரு. அப்ப போலியும் வருமுண்டாரு.
போலிங் வரும், ஐஎம்எஃப் வராது.
பொதுவாகவே பொதுவாகவே அந்த டைம்ல கேஸ் வெடிச்சதுக்கும் ரணிலுக்கும் ஏதாவது இருக்குமோன்ற ஒரு கதையாடல்கள் எல்லாம் நாட்டுக்குள்ளே இருக்குது. ஆனால் அவர் அந்த பயத்தை ஊட்டி கொண்டே இருந்தார். அப்ப அதே நேரத்தில் சஜித் பிரேமதாசவுடைய அந்த பிரச்சார பாணி ஆரம்பத்தில் உண்மையிலேயே ஒரு அப அபரிமிதமான அழகான பாணியாக இருந்தது. நாங்கள் இந்த நாட்டை எப்படி வலுப்படுத்துவோம், ஐஎம்எஃபோடு எப்படி டீல் பண்ணுவோம் என்கிறதையெல்லாம் சரளமாக அழகாக சொல்லி வந்தார். என்ன நடந்தது இடையிலன்னு தெரியல, அவருக்கு யாரு அந்த ஆலோசனைகளை கொடுத்தாங்கன்னு தெரியல. ஒவ்வொரு ஊருக்கும் போய் நான் கிட்டத்தட்ட இந்த தேர்தலில் நடந்த பெரும்பாலான மீட்டிங்களை நீங்களும் பார்த்துருப்பீங்க, நாங்களும் பார்த்துருப்போம். அதில் சஜித் பிரேமதாசை எனக்கு தெரிஞ்சு வாக்குறுதி கொடுக்காத ஒரே ஊர் அக்குரண மட்டும். அக்குரண மீட்டிங்கில் அவர் எந்த வாக்குறுதியும் கொடுக்கல. அது சில நேரம் ஏற்கனவே கொடுத்து கொடுத்து வாங்கி கட்டினதுனால அவருக்கு கொடுக்க வேணாம்னு சொல்லிட்டாங்களோ தெரியலை. ஏன்னா அங்கே கொடுத்தா கொடுக்க வேண்டிய ஒரே வாக்குறுதி வெள்ளம், உங்களுக்கு வெள்ளத்தை நிவர்த்தி செஞ்சு தருவோம்னு. ஆனால் அதை விட பெரிய வாக்குறுதியெல்லாம் எல்லா ஊர்லேயும் கொடுத்தவர் அங்கே அந்த வாக்குறுதியை கொடுக்கல. ஏன் கொடுக்கலங்கிறது இனி கேட்டும் வேலையில் முடிஞ்சு போச்சு. ஆனால் எல்லா ஏரியாவுலையும் போய் நிறைய வாக்குறுதிகளை கொடுத்தார். அந்த வாக்குறுதிகளை பார்க்கும்போது இப்போ நான் இந்த காசா வீடியோ பேசுறதுனால அமெரிக்காவுடைய அந்த எலெக்ஷனையும் அந்த காசாவோட சம்மந்தப்படுது. அமெரிக்காவோட தேர்தல் பிரச்சாரத்தில் நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் காசாக்கு என்ன செய்வோங்கிறத ட்ரம்ப்பும் சொல்லுவார், கமலா ஹாரிஸும் சொல்லுவாங்க. இந்த தேர்தல்களையும் நம்ம பார்த்து வர்றோம். இதை பார்த்தா எனக்கு தோன்றிய ஒரு சந்தேகம் என்னன்னு சொன்னால், அமெரிக்காங்கிறது அவங்களுக்கு டாலருக்கு பஞ்சம் இல்லை, பணத்துக்கோ எதுக்கோ பஞ்சம் இல்லாத நாடு, வேண்டிய வாக்குறுதி அள்ளி கொடுக்கல உலகத்தில் அவங்க நினைச்சாங்கடா. ஆனால் அவங்க கூட கொடுக்காத வாக்குறுதிகளை சஜித் பிரேமதாச கொடுத்தாரு. அப்போ மக்களுக்கு அது நம்புறதுக்கு கஷ்டமாயிரும். இப்போ உதாரணமாக நான் சில நேரங்களில் யோசிச்சேன், நல்ல வேளை இவர் கலாவைக்கு வரலண்டு வந்திருந்தா கலாவாவில் இருக்க மீன் எல்லாம் டெய்லி பிடிச்சி தருவேன்னு சொல்லுவார். ஏண்டா அது என்னடா, அது அவரோட பிழை இல்லை. அவர் ஒரு முல்லைத்தீவுக்கு போயிட்டாருன்னா அங்கே இருக்கிற அவர் ஏஜென்ட் ஒன்று சொன்னா, சார் இந்த பிரச்சனை இருக்குது சாருங்கிறது, இதெல்லாம் நான் செய்வேனும்பாரு.
ஆனால் உண்மையிலே அவர் அப்படி வாக்கு கொடுக்கக்கூடிய ஒரு ஆள் அல்ல. பின்னால் இருந்து யாரும் சரி விட்டாங்க, ஆப்ரேட் ஆப்ரேட் பண்ணாங்க.
அப்ப அதான் யாரு சரி அவரை என்ன செஞ்சிட்டாங்கன்னா உண்மையில கொடுக்க ஓ அவருக்கே தெரியாதானே கொடுக்கலாண்டு அவருக்கும் தெரியும். ஏன்னா நாற்ற நிலைமைக்கு டிசம்பரோட நம்ம காசு கட்டணும் கடனை. அப்போ இவ்வளவு வாக்குறுதி எப்படி கொடுக்கறது? ஆனால் இதைத்தான் நான் நினைக்கிற இந்த இளைஞர்களுடைய பார்வை என்னென்னா, அனுரகுமார திசாநாயக்கனுடைய பிர பிரச்சாரம் எப்படி இருந்ததுன்னு சொன்னால், நீங்கள் பார்த்துருப்பீங்க இந்த சிரச சட்டனில் அவர்கிட்ட ஒரு கேள்வி கேட்பாங்க, நீங்கள் ஆட்சிக்கு வந்தால் இப்படி நிறைய பேர் வாக்குறுதி கொடுக்குறாங்க, நீங்கள் என்ன செய்வீங்கன்ட்டு. சிம்பிளாக ஒரு விஷயம் சொன்னார். என்னன்னா, நான் ஒரு தேவதூதன் அல்ல. ஏன்னா கோட்டாவை கொண்டு வரக்கலாம் அப்படி தான் கொண்டாந்தாங்க. கோட்டா வந்தால் கிழிச்சு தூ மரம் எல்லாத்தையும் முடிச்சிருவாரு. நான் தேவதூதனும் அல்ல, நான் ஒரு மந்திர தந்திரம் செய்கிறவனும் அல்ல. எனக்கு இருக்கிற ஒரே டேலண்ட் என்னன்னா டேலண்டானவனை பயன்படுத்திக் கொள்வேன் என்பது மட்டும்தான். இப்படி ஒரு சிம்பிளான ஒரு பதிலை சொன்னார். இப்போ நான் நான் என்ன கேட்குறேன்னு கேட்டால், நாளைக்கு அனுரகுமார திசாநாயக்கையால் ஒரு வாக்குறுதியை நிறைவேற்ற முடியாமல் போச்சுன்னு வைங்களேன், அப்போ உங்களுக்கு கோட்டாவோட வந்த அளவுக்கு கோபம் வரும்னு நான் நம்ப மாட்டேன். ஏன்னா கோட்டா வந்து நான் செஞ்சே தீர்வேனுண்டார். இவர் என்ன சொன் சொன்னாருன்னா என்னால் முடிஞ்ச அளவுக்கு செய்வேனுண்டார். அப்போ ஒருவருக்கு நாம நம்பிக்கை கொடுப்பதை விட ஆபத்தானது அவநம்பிக்கை கொடுப்பது. சஜித் பிரேமதாசனுடைய கேம்பெயினில் நடந்தது என்னன்னு கேட்டால், அவருக்கு நிறைய இந்த அவநம்பிக்கை கொடுக்கிற விதமான வார்த்தைகளை, உதாரணமாக என்னன்னா சஜித்தை தாண்டி இப்போ நீங்கள் பார்த்துருப்பீங்க, நாவலப்பிட்டியில் நடந்த பொதுக்கூட்டம், நாவலப்பிட்டிய பொதுக்கூட்டத்தில் முஸ்லீம் காங்கிரஸ் தலைவர் ரவுஃப் ஹக்கீம் அவர் ஒரு பேச்சு பேசுகிறார். என்னென்னா, நாங்கள் ஆட்சிக்கு வந்தோம்னா வத்துக்கிற ஜனதாவை எல்லாருக்கும் காணி தருவோம்ங்கிறாரு. இங்கே மட்டக்களப்பில் இருக்கிற முஸ்லீம்களுக்கு காணி இல்லாமல் இருக்குது, அதை கொடுக்கறதுக்கு துப்பு இல்லை.
அங்கே போய் உட்காந்துக்கிட்டு நாவலப்பேட்டையில் இருக்கிற வத்துக்குற ஜனதாவுக்கு காணி சொல்லுவாங்களே, ஒருத்தனுக்கு எந்திரிச்சு நிற்கவே துப்பில்லை, அவனுக்கு ஒன்பது பொண்டாட்டி கேட்குதாம்பா இங்கே. அது மாதிரி நீ முஸ்லீம்களுக்கு செய்கிறதுக்கே துப்பில்லை. இங்கே மட்டக்களப்பு மாவட்டத்தை நம்ம எடுத்துக்கிட்டோம்னா மட்டக்களப்பு மாவட்டத்தில் இருக்கிற முஸ்லீம்களுக்கு ரெண்டு சதவீத காணி கூட கிடையாது. இப்போ நீங்கள் கிட்டத்தில் பார்த்தீங்கன்னா அந்த அதாவது கல்குடா ஏரியாக்கள் அந்த காணியை முஸ்லீம்கள் போய் எடுத்தாங்கன்னு சாணக்கியன் எல்லாம் வரைஞ்சி கட்டிக்கிட்டு போய் நின்றதெல்லாம் நம்ம பார்த்தோம்ல. இந்த மாதிரி சம்பவங்கள் எல்லாம் ஏன் நடக்குதுன்னு சொன்னால் அங்கே முஸ்லீம்களுக்கு காணி இல்லை. அவங்க யுத்த காலத்தில் விட்டுட்டு போன வயல்கள் அதை எடுக்க இயலாது. மைத்திரிபால் ஓ அவங்களுக்கு காணி இல்லை.
யாழ்ப்பாண முஸ்லீம்கள் பெரிய அளவில்
ஆனால் இப்போ உங்களுக்கு தெரிந்தானே மௌலவி, நம்மளோட மைத்திரிபால சிறிசேன ஆட்சியில் இருக்கக்குள்ள தமிழ் தலைவர்கள் என்ன செஞ்சாங்கன்னா அவரோட பேசி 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 நிறைய கோப்பாப்புளவு அங்கே இங்கே நிறைய காணிகளை விடுவிச்சு கொண்டாங்க. நம்மளோட தலைவர்கள் இதெல்லாம் விடுவிச்சாங்களா? இதை விடுவிக்கிறதுக்கு துப்பில்லை. ஆனால் அவர் வத்துக்குற ஜனதாவைக்கு காணி கொடுப்பாரு.
காணி கொடுப்பார்.
அப்போ இது எப்படி இருக்குன்னு கேட்டால் யோசிக்கிறது, தலைவரே இவ்வளோ வாக்குறுதி கொடுக்குறாரு, நம்ம கொஞ்சம் கொடுப்போம். அந்த பிரேக் அடித்த கதையெல்லாம் சொன்னது அங்கே தான். அந்த அடிச்சடியில் இப்போ என்னடா ஃபுட்போர்டில் நின்றவன் மட்டும் இல்லை, டிரைவிங் சீட்டில் இருந்தவனும் சேர்ந்து போய் விழுந்திருக்கான் இப்போ.
அடிச்சேன் பாரு பிரேக்.
அப்போ இதெல்லாம் வந்து மக்களை அந்த அசிங்கமாக கேவலமாக, இப்போ திகன கலவரத்தை நான் தான் முடிச்சேன்னு சொன்ன, நான் நிறுத்தினேன் திகன கலவரத்தில் அக்குரணைக்கு பாதிப்பு வராமல் நான் தான் நிறுத்தினேங்கிறாரு. சரி, நிறுத்தினேன்ட்டு ஒரு அஞ்சாறு நாள் முடிச்சதுக்கு பிறகு அக்குரணையில் ரவுஃபக்கி மீட்டின் அப்படின்னு ஒன்று போட்டாங்க. அது அக்குரணையா? அவர் போனதுக்கு அக்குரணைக்கு சம்மந்தம் இல்லை. அது பூஜாப்பிட்டிய பிராதேசிய சபாவுக்கு வர்றது. அக்குரணை பிராதேசிய சபாவுக்கு அக்குரணைக்குள்ள நீங்கள் போனீங்கன்னா அக்குரணை பூஜாப்பிட்டியை தாண்டக்குள்ள அந்த ஏரியாவில் ஒரு சாராய கடை பார் இருக்கும். அக்குரணைக்குள்ள பார் இருக்கா?
இல்லை.
முஸ்லீம்கள் இருக்கிற ஏரியாவில் பார் இல்லை, அக்குரணைக்குள்ள பாரும் இல்லை. அப்படி இருக்கக்குள்ள அப்போ அந்த பார் எதுக்கு? அது பூஜாப்பிட்டியக்கு வரும். இவர் போனது அங்கே இருக்கக்கூடிய பூஜாப்பிட்டிய எல்லைக்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு ஹோல். அங்கே போக நான் அக்குரணைக்கு வந்தேன், சவால் வேற. இதெல்லாம் என்னண்டா ஏமாத்தி இவரோட சஜித்தோட இருந்த செட்டை நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா சஜித் வந்து அப்படிப்பட்ட ஒரு ஆளாக நீங்களும் பார்த்துருக்க மாட்டீங்க, நானும் பார்த்தில்லை. கொழும்புல அவர் பொலிட்டிக்கல் இவ்வளோ காலமாக செய்கிறாரு, ஹம்பாந்தோட்டில் செய்கிறாரு. பட் ஆனால் அவரோட இருந்தவங்களில் இந்த ரவுஃப் ஹக்கீம் மாதிரி ஆட்கள் சொன்னதெல்லாம் போய் இந்த இந்த தடவை சொன்னது அதை விட பெரிய பொய். என்ன நினச்சிக்கிட்டு இருக்கிறாங்கன்னா நம்மளோட முஸ்லீம்கள் தானே, திகனையை மறந்துட்டானுவல், அலுத்கமையை மறந்துட்டானுவல், ஈஸ்டர் அட்டாக்ல நடந்த அநியாயத்தை மறந்துட்டானுவல், இதை மட்டுமா நினைவு வச்சுக்க போறானுன்னு நினைச்சாங்க. ஆனால் அவங்களுக்கு தெரியாது நம்ம மற மக்கள் மறப்பாங்க, சோசியல் மீடியான்னு ஒன்று இருக்குதுங்கிறது தெரியலை. அதை நினச்சிக்கிட்டு தான் வந்தது. அதனால் இவர் கொடுத்த வாக்குறுதிகள் வந்து வாக்குறுதியாக ஏற்றுக்கொள்ளுகிற விதத்தில் இல்லை ஒன்று. ரெண்டாவது முரண்பட்ட நிலை. என்ன முரண்பட்ட நிலைன்னா இனவாதிகள், உதாரணமாக நான் சும்மா கேட்குறேன், இப்போ பொகட்டுவ இருக்கக்கூடிய எம்பிமார் நாட்டை நாசமாக்கினாங்க, இனவாதத்தை கக்கினாங்க, நூறு சதவீதம் பிழை செய்தார்கள். ஓகே. ஆனால் அங்கே இருக்கிற ஒருத்தர் திடீர்னு சஜித் அணில வந்து சேர்ந்துட்டார்னா இஸ்லாத்தில் சேர்ந்த மாதிரி நினச்சிக்கிறாங்க.
ஹலால்.
ஹலால் பாவமெல்லாம் மன்னிக்கப்பட்டுட்டு போல. ஏன்னா பொகட்டுவில இருந்து இங்கே வாரவனை பற்றி எந்த பேச்சும் இல்லை. அப்போ நாலக கொடஹேவா யாருன்னு சொன்னால் அவர் தான் வியத்மகட லீடர், வியத்மகட தலைவர் இங்கே இருக்காரு. ஆனால் கோட்டா சரியில்லைங்கிறோம், கோட்டா சரியில்லை தான், அவனை சரியில்லாமல் ஆக்கினதுக்கு மெயின் காரணம் நாலக கொடஹேவா, அவரை சேர்த்துக்கிட்டாரு. பொகட்டுவோட தலைவர் சபாபதி அவர் ஜிஎல் பீரிஸ், ஜிஎல் பீரிஸ் இங்கே வந்து நிற்கிறாரு. அதே மாதிரி சம்பிக்க ரணவக்க, நான் சம்பிக்கையை கூட்டிக்கிட்டு அங்கெல்லாம் வருவேன்டார் ஈஸ்டனுக்கெல்லாம். ஏன்னா சம்பிக்க அவர் ஒரு புத்தக ஒரு புத்தகம் எழுதி இருக்கிறாராம், சம்பிக்க ஒரு புத்தகம் எழுதி இருக்கிறாராம், என்னமோ ஊர் பேர் தெரியாத புத்தகம் மாதிரியும். இந்த இனவாதிகளை எல்லாம் கூட வச்சுக்கொண்டு அதை அதை என்னன்னா அந்த அனுரகுமாரன் நல்லா டிஸ்பிளே பண்ணிட்டாரு. எப்படி டிஸ்பிளே பண்ணிட்டாருன்னா, தெற்குக்கு வரும்போது எப்படி வருவார், சம்பிக்கையை கூட்டிக்கிட்டு வருவார். கிழக்குக்கு போகும்போது ஹக்கீமேன் ரிஷாடையும் கூட்டிக்கிட்டு போவார். பார்க்குறாங்க இளைஞர்கள், சரியா தானே இருக்குது. தெற்கில் வந்தால் இவரை டிஸ்பிளே பண்ணுறாங்க, அங்கே போனால் அவரை டிஸ்பிளே பண்ணுறாங்க. இதை பார்க்கும்போது சாதாரண மக்களுக்கு என்ன தோணும்னா இது நடிப்பு. இதுகளும் அந்த சஜித் மீதான நம்பிக்கை நம்பிக்கையின்மைக்கு காரணம். எல்லாத்துக்கும் மேல ஒரு காரணம் இருக்கு என்னன்னா, இந்த சஜபல இருக்கக்கூடிய எம்பிமாரும் முக்கியஸ்தர்களும் புரியாத ஒரு விஷயம். அவங்க என்ன நினைச்சாங்கன்னா, இந்த எலெக்ஷன் நம்பர்ஸே எங்க ஸ்டார்ட் ஆகுதுன்னா ஐம்பத்தாறு லட்சத்தில் ஸ்டார்ட் ஆகுதுன்னு நினைச்சாங்க.
மேத்தமெட்டிஷியன்ஸ்.
மேத்தமெட்டிக்ஸ்
கணக்கு கணக்கு பாடம் நடத்தின சார், அதனால தான் ஹக்கீம் சார் கணக்கு சார் தானே இப்போ அவர்.
கணக்கு சார்.
அப்போ அவர் இந்த எலெக்ஷன் செய்கிறத விட ஒரு டியூஷன் கிளாஸ் நடத்தினார்னா நல்லா இருக்கும். நான் அவர் சொல்றாரு, இவங்க மூணுல இருந்து எப்படி இப்போ வருவாங்க, இப்போ அவருக்கு சொல்லணும் வந்திருக்காங்களா, அல்லாவை மறந்த பேச்சு பேசக்கூடாது, அப்படித்தானே ஹசரத்? இவங்க என்ன செய்யறாருண்டா, ஐம்பத்தி ஆறுல தான் ஸ்டார்ட் ஆகும்னா ஐம்பத்தி ஆறுல அரகலை நடந்து இல்லாட்டி ஸ்டார்ட் ஆகும். அரகலை நடத்து அரகலைக்கு வந்த சஜித்துக்கே அடிச்சு விரட்டி இருக்கிறானுவல். ஏன்னா அந்த அரகலைங்கிறது நாட்டில் இந்த கல்லணுவல், ஊழல் செஞ்சவனுவல், இவளுக்கு அத்தனை பேருக்கும் எதிரான வெறுப்பு அலை. ரெண்டு வருஷம் ரணில் நாட்டை செஞ்சாருன்னு முடிய ரணில் மேல விருப்பத்தில் ஒத்தனம் இருக்கல, விரட்டை ஏழாம உட்காந்துக்கிட்டு இருந்தானுவல். எலெக்ஷன் வச்சிருந்தா அன்னைக்கே விரட்டி விட்டுருப்பானுவல். அப்ப இப்படி பொறுத்திருக்கல இவங்க அரசியலுக்குள்ள வரக்கல, எலெக்ஷனுக்கு வரக்கல என்ன நினைச்சிருக்கோம்னா அரகலைக்கு புறவு போறோம். இப்ப இளைஞர்களை மனோநிலை என்ன? அப்ப இதை சோசியல் மீடியாவில் விளம்பரத்தை பண்ணினா வென்றலாம்னு நினைச்சாங்க. அதனால தான் கோடிக்கணக்கு செலவழிச்சாங்க. சோசியல் மீடியாவுக்கு செலவழிச்சதும் அதனால தான்.